ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நண்புறேன். நான் உங்கள் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி எங்களது அறுவடைங்க. மழை பெஞ்சி எல்லாம் நெல் கதிரில் பூமியில் சாஞ்சிச்சு. இருந்தாலும் வேறு வழியில் இன்னும் பத்து நாள் போகணும். வேறு வழியில் மழையினால் அறுப்பறுக்க வேண்டியதாக போச்சு. பாதிக்கு பாதியாவது நாங்கள் எடுத்தால் தாங்க லாபம் இல்லைனாலும் நஷ்டத்தில் போகக்கூடாதுல்ல. போட்ட முதல் வருமானம் கூட எங்களுக்கு தெரியல. பாருங்க, ட்ரக்கெல்லாம் வந்திருக்குங்க நெல்லை கொட்டுறதுக்கு. ரெண்டு துண்டு, இது மூணாவது துண்டு அறுத்துருக்கோம். மூணு பொட்டி தான் கொட்டியிருக்கு. அதில் மூணு பொட்டியே கம்மியாக தான் இருக்குது. தெரியுதுங்களா? எல்லா பயிரும் பூமியில் சாஞ்சி இருக்கிறது. எல்லாம் பூமியோட பூமியாக படுத்துன்னு இருக்குங்க. நல்லா நிற்க வேண்டிய பயிர் தாங்க. எல்லாம் படுத்துச்சுங்க. கா இந்த அடித்த இயற்கை சீற்றத்தினால ஃபுல்லாக நெல் பயிர் படுத்துச்சுங்க. இன்றைக்கி தான் வெயில் காயுது. இவ்வளோ நாளாக சிறு சிறு மழையாக பேஞ்சிருந்தது. பாருங்க, குச்சி குச்சியாக நிற்கிறதுலாம் பில்லுங்க. படுத்துன்னு இருக்கிறது தான் நெல் பயிர். ஒவ்வொரு துண்டுலையும் எப்படி இருந்தாலும் ரெண்டு மூணு மூட்டை நெல் கீழே தாங்க சிந்தி போகுது. வேறு வழி இல்லை. விவசாயம் தான் எங்களுடைய உயிர் மூச்சு. வேறு எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதாங்க, பயிர் நிலம் தாங்க. உங்களுக்கு ஆரம்பத்திலே பதிவு போட்டிருப்பேன். நாற்று எடுக்கிறது, நாற்று நடுறது, நாங்களே நட்டது, களை பறிச்சது எல்லாமே. இப்போ சுற்றி இருக்க சுத்த அறுப்பு மட்டும் அறுக்கணும். அறுத்து போட்டுனே இருப்போம். மிஷின் வந்து அறுத்துனே இருக்குது. இன்னும் ரெண்டு மிஷின் சொல்லியிருக்கோங்க. ஏன்னா வானம் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா ஆறு ஏக்கர் போட்டிருக்கேன். ஆறு ஏக்கர் நிலமும் பாழாக போயிடுங்களே. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, லட்சக்கணக்கில் இதில் செலவு பண்ணிகிட்ருக்கேன். இதில் லாபம் இருக்காது எங்களுக்கு, நஷ்டம்தான். இருந்தாலும் முதல் போட்டோமேன்ட்டு மனசை கல்லாக்கின்னு தாங்க இப்போ அறுப்பறுத்துன்னு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா உங்களுக்கு நான் உங்களுக்கு மீதி வீடியோ போடுறேன். பாய்.